நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்கள் நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? உங்களை அந்த நாளில் சந்திக்கிறதுல மிக்கவே மகிழ்ச்சி. உங்களுக்காக மாதா தொலைக்காட்சி வழியாக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தோடு இணைந்து பல வகையான கருத்துக்களுக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம், கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய தமிழகத்தில் மொத்தம் 18 மறை மாவட்டங்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மறை மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கலை தொடர்பகங்கள் இருக்குது, சரிங்களா? தலைமை சமூக ஊடக பணிக்குழு இந்த சாந்தோம் கலை தொடர்பு நிலையம், சரிங்களா? ஸோ இதனை தலைமையாக வைத்து தான் ஒவ்வொரு மறை மாவட்டத்திற்குரிய கலை தொடர்பகங்கள் அந்த மறை மாவட்டத்திலே தங்களுடைய பணிகளை ஆற்றி வருகிறது. ஒவ்வொரு கலை தொடர்பகத்துக்கும் ஒவ்வொரு இயக்குனர் தந்தை, செயலர் தந்தை இருந்து செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களை தான் நீங்கள் ஒரு மறை மாவட்டத்தில் பார்ப்பீங்க. அவங்க தான் மாதா தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை எல்லாம் தயாரித்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் இருக்கக்கூடிய வசதிகளை வைத்து கொண்டு, ஏன்னா ரொம்ப எளிய வசதிகள் தான், ரொம்ப பெரிய வசதிகள்லாம் இல்லை, அந்த எளிய வசதிகளை வைத்து கொண்டு பல நிகழ்ச்சிகளை தயாரித்து நம்முடைய மாதா தொலைக்காட்சிக்கு கொடுத்து வருகிறார்கள். அது திருப்பலியாக இருக்கலாம், ஆராதனையாக இருக்கலாம், ஜெபமாலையாக இருக்கலாம், இல்லை வாரந்தோறும் நிகழ்ச்சியாக இருக்கலாம், இப்படி நிறையா இருக்குது. அதே போல் உயிர்ப்பு பெருவிழா, கிறிஸ்து பிறப்பு பெருவிழா மற்ற முக்கியமான நாட்களுக்கென்று அவர்கள் நிகழ்ச்சிகளை தயாரித்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்களுடைய அந்த சேவையானது மிகவும் போற்றுதற்குரியது. உங்கள் மறைமாவட்டத்திற்குரிய கலை தொடர்பு இயக்குநர்களுக்கும் நீங்களுடைய ஆதரவை நீங்கள் எப்பொழுதும் தெரிவித்து வர வேண்டும், சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மாதா தொலைக்காட்சிக்காக நீங்கள் நன்கொடைகள், காணிக்கைகள் கொடுத்து வருகிறீர்கள் மாதம் மாதம். உண்மையிலேயே சிறப்புக்குரியது. அதை நீங்கள் கொடுப்பதன் வழியாக மாதா தொலைக்காட்சி வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறது. இது பல நிலைகளில் வளர்வதற்கு உதவியாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கலைத்தொடர்பு நிலையங்கள் வழியாக நீங்கள் உங்களுடைய நன்கொடைகளை, காணிக்கைகளை கொடுக்கிறீர்கள் என்றால் மாதா ட்ரஸ்ட் என்ற பெயரில் தான் நீங்கள் கொடுக்க வேண்டும், சரிங்களா? அப்படி கொடுத்தாதான் அது சரியாக இருக்கும். அந்த மாதா ட்ரஸ்ட் என்ற பெயரில் தான் நீங்கள் ரசீதை பெற்றுக்கொள்ளணும். காணிக்கைகளை கொடுத்து விட்டு அதை தெளிவாகவே நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
ஏன்னா நம்ம ஆன்லைன் டொனேஷன் பண்ணுறோம், madhatv ஆப் வழியாக பண்ணுறோம். சில பேர் சென்னையில் இங்கே நேரடியாக சாந்தோம் கலை தொடர்பு நிலையத்துக்கு வந்து நன்கொடைகளை காணிக்கைகளை வழங்குகிறீர்கள். ஆனால் இதில் கொஞ்சம் ஒரு வித்தியாசம் இருக்குது. இங்கே மாதா ட்ரஸ்ட் இல்லை commission for social communication society, இப்படி ஏதாவது இந்த இரண்டிலே உங்களுக்கு வந்து ரசீது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் மறைமாவட்ட கலை தொடர்பகங்களிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது மாதா ட்ரஸ்ட் என்ற பெயரில் தான் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது மிக மிக முக்கியமானது. தெளிவாக தெரிந்து கொள்ளணும், தெரியாதவங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். அதனால் மாதா தொலைக்காட்சிக்காக நீங்கள் எவ்வளவோ செஞ்சிட்ருக்கிறீங்க, தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறீங்க. அது சரியாக மாதா தொலைக்காட்சிக்கு வந்து சேர வேண்டும் என்றால் இதை சரியாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். அதான் இந்த நிகழ்ச்சியோட தொடக்கமாக உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தலாக என்னுடைய செய்தியாக உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். அதனால் இதை தெரிந்து கொள்வோம், செயல்படுத்துவோம். மாதா தொலைக்காட்சி நமது பெருமை, அதனை தாங்குவது நம்முடைய கடமை. அதே நேரத்தில் அதற்கான ரசீதை பெற்றுக்கொள்ள வேண்டியது நம்முடைய உரிமை. சரிங்களா? சரி, இப்போ நம்ம இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து கடந்த வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கான சரியான பதில் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். போன வாரம் என்ன கேள்வி கேட்டேன் அப்படின்னா, திருச்சபையின் ஒவ்வொரு பகுதியும் எவ்வாறு வளர்ச்சி அடைகின்றன? திருச்சபையின் ஒவ்வொரு பகுதியும் எவ்வாறு வளர்ச்சி அடைகின்றன? இதுதான் என்னுடைய கேள்வி. இதற்கான பதில் திருச்சபை எனும் ஆவணத்தில் 107வது பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பகிர்ந்து கொள்வதாலும் ஒற்றுமையாலும். பகிர்ந்து கொள்வதாலும் ஒற்றுமையாலும். அதுதான். திருப்பி சொல்லவா? எப்படின்னா கேள்வியை பதிலோட சேர்த்து சொல்கிறேன். திருச்சபையின் ஒவ்வொரு பகுதியும் பகிர்ந்து கொள்வதாலும் ஒற்றுமையாலும் வளர்ச்சி அடைகின்றன. சரிங்களா? யாரெல்லாம் சரியான பதிலை எழுதி அனுப்பிச்சிருந்தீங்களோ உங்களுக்கு வாழ்த்துக்கள். தவறாக போச்சுன்னு நினச்சா வருத்தப்பட வேணாம், தெரிஞ்சுக்கிட்டோம், இன்னும் கற்றுக்கொள்வோம் இந்த புத்தகத்தை வாசித்து. சரிங்களா? சரி, இப்போ அன்பர்களை நல்லா விசாரிக்கலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போகலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர். எப்படி இருக்கிறீங்க ஃபாதர்?
nalamaneenganalama?
நல்லா இருக்கிறோம் ஃபாதர்.
நாங்க நலம் ஃபாதர்.
நீங்க
எப்படி இருக்கிறீங்க ஃபாதர்?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் அந்தோனி குமார் ஃபாதர்.
ம்
என் மனைவி பேர் அமுதலதா.
ம்
நாங்க பெங்களூர் HL Marathahalli Annamma பங்குலேருந்து பேசுறோம். அன்னம்மா பங்குல இருக்கோம் நாங்க.
ஓகே.
எங்களுக்கு ரெண்டு பசங்க ஃபாதர். ஒரு பெரிய பையன் பேரு வின்சென்ட் பாலுன்னு, சின்ன பையன் பேரு வினோத் பாலு.
ம்
நாங்க பெங்களூரே ஃபாதர்.
ஓகே,
வந்து வந்ததெல்லாம் பெங்களூரு, உள்ள எல்லாம் பெங்களூர்.
சூப்பர். madhatv அப்படின்னு நினச்ச உடனே ஒரே வரியில் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
ஃபாதர், madhatv ஒரு நோயாளிகளுக்கு ஒரு கோவில் மாதிரிங்க ஃபாதர்.
ம்
வீட்டில் இருக்கிற நோயாளிகளுக்கு கோவில் மாதிரி.
சூப்பர். நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்?
ஃபாதர். நானும் அதுதான் சொல்றேன் ஃபாதர்.
ம்
வீட்டுல இருக்க நோயாளிங்களுக்கு ஒரு கோவில் மாதிரி
சார் என்ன சொல்கிறாங்கன்னா, என் மனைவி என்ன சொல்கிறாங்களோ அது அப்படியே மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிதான். ஓகே. நோயாளிகளுக்கு ஒரு கோவில். இந்த மாதா தொலைக்காட்சியை நீங்கள் பார்க்கறதுனால எப்படிலாம் நீங்கள் பயனடைகிறீங்க?
நாங்க நிறைய தெரிஞ்சுக்கணும் ஃபாதர். நாங்க எல்லாரும் எங்க வீட்டுக்காரு பசங்க எல்லாம் வேலைக்கு போயிட்ட மேல கூட நான் எனக்கு ஒண்டியா இருக்கிறதுக்கு பேஜாரா இருக்கும். அப்ப நான் madhatv எதனா போட்டுட்டு அதை பார்த்துட்டே நான் வேலை செய்வேன். ஆராதனை வந்தா உட்காந்து 11 மணி ஆராதனை ஃபுல்லா பாக்குவேன். காலையில கடவுள் வணக்கம் பாக்குவோம்.
டெய்லி ஜெபமாலை பண்ணுவோம் ஃபாதர். கண்டினியூவா ஜெபமாலை பண்ணுவோம்.
ஒரு சாட்சி சொல்லணும் ஃபாதர்.
அது
நானு சொல்லிட்டு எங்க வெளியே போயிருந்தாங்க ஃபாதர் ஒரு டைம்.
ம்
அப்ப கீழே வந்துட்டு கீழே பெட்ஷீட் போட்டுட்டு இருந்தா ஏந்திரிச்சு நின்ன போது சரிங்கிடுச்சுங்க. அப்படியே நான் இந்த கையை ஜோரா வச்சு ஊனிட்டு விழுந்துட்டேங்க கீழே. இந்த கை ஒடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சிட்டு நானு ரொம்ப அப்படியே படுத்துட்டாங்க. ரொம்ப ஒடிஞ்சிடுச்சு என் கை என்னவோ ஆயிடுச்சுன்னுட்டு. அப்புறமா ரொம்ப நோ ஒன்னும் ஆகலன்னுட்டு எங்க பையன் வந்து ஏந்திரிச்சு இதெல்லாம் பண்ணிட்டு எந்திரிச்சு உட்கார வச்சுட்டு ப்ரேயர் பண்ண அவன் அப்படியே புடிச்சுக்கின்னு ப்ரேயர் பண்ணா ஒன்னும் ஆகல ஒன்னும் ஆகலன்ட்டு. அப்ப என் கையெல்லாம் இப்படி இப்படி பண்ணி விட்டா சரியாயிடுச்சுங்க. அப்ப வீட்டுக்கு வந்துட்டு கூட எனக்கு வேலை செய்ய முடியல இந்த கையில. வேற இந்த கையிலேயே சேர்ந்துன்னு இந்த ஆனா நோவு இருந்துச்சுங்க. ப்ரேயர் பண்ணினே இருப்பாங்க. நானு மாதா என்ன போடுவேன் எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ ஒரு நாள் வந்துட்டு 1 மணி அளவுல மாதா டிவில இருந்து இது மாஸ் முன்ன தொடங்குறதுக்கு முன்னாடி ஆண்டவர் அப்ப போடுவாங்க இல்லையா ஃபாதர்? அப்ப போட்டா அந்த ரத்தம் ஒழுவாங்க இல்லைங்களா? அந்த டிவில போய் அந்த ரத்தத்துக்கிட்ட இந்த கை எனக்கு என் மேல இந்த முட்டி மேல அந்த ரத்தம் விழுணும், என் கை நல்லா ஆகணும்ட்டு நான் போய் வேண்டின்னு அங்க வச்சாங்க ஃபாதர். அப்புறமா அந்த நோவு எப்படி போச்சுன்னே தெரியல, நான் மறந்துட்டு இருக்கிறேன் அந்த கை நோவை. அப்புறம் மறுநாள் தான் எனக்கு தெரியுது அந்த கை வலியே இல்லை ஃபாதர் எனக்கு.
Oh, praise Lord, praise Lord.
ரொம்ப நன்றி மாதாக்கு நன்றிங்க.
மாதா
மாதா தொலைக்காட்சினால என்னெல்லாம் நீங்கள் கற்றுக்கிறீங்க?
நாங்க அவங்க சொல்றதெல்லாம் கேக்குறோம் ஃபாதர். ஒண்ணுன்னா மனசுக்கு அப்படியே பதியுதுங்க ஃபாதர். நாங்க சொல்ற அவங்க மாதா சேனல்ல உண்மையா அது சொல்றது, ஆராதனையில ப்ரேயர் பண்றது, ஒரு ஒரு குடும்பத்துக்கோ ஒரு ஒரு நோயாளிகளுக்கோ பண்றது, நாங்களும் இன்னும் அந்த மாதிரி ப்ரேயர் நாங்களும் இன்னொருத்தருக்கு பண்ற மாதிரி அதை கத்துனுக்குறோம் ஃபாதர். அவ்வளோலாம் ப்ரேயர் பண்றது தெரியாது ஃபாதர். அந்த மாதா சேனல் பார்த்து தான் நான் அந்த ப்ரேயர் பண்றதுக்கெல்லாம் கத்துக்கணுங்க.
ஓகே, சூப்பர்
ஆராதனையில நீங்கெல்லாம் எப்படி எப்படி ப்ரேயர் பண்றீங்க ஒரு ஒருத்தருக்கோன்னுட்டு அதெல்லாம் கத்துக்கணும் ஃபாதர்.
சூப்பர். மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஃபாதர், மாதா டிவி ஒரு நல்ல டிவி. நீங்க அது பார்த்தா ரொம்ப பயனடைவீங்க.
கஷ்டம் சுகம்
நீங்க டெய்லி குடும்ப ஜபமாலை தவறாத குடும்ப ஜபமாலை பண்ணுங்க. மாதா டிவி இன்னும் மேலும் மேலும் வளர உங்களால ஆன உதவி செய்யுங்க மாதா டிவிக்கு.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமை, அழகாக சொன்னீங்க. ரொம்ப
உங்களால ஆன உதவி நாங்க செய்து நிற்கிறோம் ஃபாதர். அதே மாதிரி எல்லா ஜனமும் உலகத்தில் இல்ல எல்லாரும் ஜனமும் உதவி செய்தா மாதா டிவி ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
thank you. அருமைம்மா, ரொம்ப அழகாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி உங்களுடைய அருமையான வார்த்தைகளுக்கு, அன்பான வார்த்தைகளுக்கு. ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
மாசில்லா கன்னியே மாதாவே உம்மேல் நேசமில்லாதவர் நீசரேயாவார்.
மாசில்லா கண்ணியே மாதவே
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
வாழ்க வாழ்க மாரியே, வாழ்க வாழ்க வாழ்க.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை, அழகாக பாடினீங்க, ரொம்ப அருமையாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து வழி நடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். So thank you, God bless you, take care. உங்களுக்காக ப்ரே பண்ணுறோம். நீங்களும் மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து ப்ரே பண்ணுங்கள். நன்றி.
Thank you, Father.
Thank you.
Thank you, thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பெங்களூர்லேருந்து சகோதரர் ஆண்டனி குமார், சகோதரி அமுதலதா ரொம்ப அருமையாக யதார்த்தமாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். ஒரு புதுமை அனுபவத்தை வேறு நம்மளோட சொன்னாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஒரு எந்த அளவுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்ள முடிந்தது. மாதா தொலைக்காட்சியை நம்ம தாங்கி பிடிக்கணும் அப்படிங்கிற கருத்தையும் அருமையாக வலியுறுத்தினாங்க. நன்றி உங்களுடைய அன்பான வார்த்தைகளுக்கு, பாசத்திற்கு. அடுத்த அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நல்லா இருக்கோம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேரு பிரதீபா. எங்க ஊர் கூத்தங்குழி, திருநெல்வேலி மாவட்டம்.
ஓகே, உங்க பங்கு ஆலயத்தோட பேரு?
எங்க பங்கு ஆலயம் மூவரசர் பங்கு ஆலயம், வேற கிட்டியம்மா மாதா திருத்தலம் எல்லாம் இருக்கு.
ஓகே, உங்க வீட்டில் இருக்க உங்க பேர்லாம் சொல்லுங்க.
என் பேரு பிரதிபா. எங்க ஹஸ்பண்ட் பேரு விஜய். என் மூத்த பொண்ணு பேரு பிரகிஜா, ரெண்டாவது பொண்ணு பேரு டெபி.
ஓகே, சொல்லுங்க. மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
எனக்கு மாதா டிவின்னு சொல்லி சொன்ன உடனே நல்லா ஆர்வம் மாதா டிவி பார்க்க.
ஆர்வம்.
ம்.
அந்த ஆர்வம் எப்படி வந்துச்சு?
என் குழந்தை மாதா டிவியே பக்கத்து வீட்டுல ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க மூலமா தான் நான் பார்க்க ஆரம்பிச்சேன். என் குழந்தைகள் அந்த இதுல கண்ணான கண்மணிகள் சோமடி, யோசேப்பு கதை, ஒவ்வொரு அப்படி இதெல்லாம் பார்க்கச்சுல அவங்களுக்கு ஆர்வம் அதிகரிச்சு. அதனால மற்ற சேனல் எதுவும் பார்க்க மாட்டாங்க, மாதா சேனலை விரும்பி பார்ப்பாங்க.
ம்
வெள்ளிக்கிழமை ஆனாலும் கண்ணான கண்மணிகள் சோ நம்மளும் பண்ணணும், அந்த குழந்தைகள் பண்றதை பார்த்து ரொம்ப ஆர்வம் அதிகமாச்சு. எனக்கு நற்கருணை இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப ஆர்வம். மனசு சங்கடமா இருந்தா நற்கருணை இதை வச்சு பார்த்துட்டு இருப்பேன். வேற நீங்க எல்லாம் ஃபாதர்ஸ் கூட சேர்ந்து பாட்டுலாம் படிப்பீங்க, அதெல்லாம் நாங்க கேட்போம்.
ம்
எப்பவுமே மாதா டிவி தான் விரும்பி எங்க வீட்டுல பாக்குறது.
மாதா தொலைக்காட்சினால என்ன நன்மைகள் நினைக்கிறீங்க?
நான் டெய்லி மாசுக்கு போயிருவேன், குழந்தைகளும் மாசுக்கு போயிரும். இருந்தாலும் திருப்பலி அதுல பார்க்கலாம், நற்கருணநாதரை நல்லா ஆராதிக்கலாம், கடவுளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிடலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறைய இருக்கு. கோயில்ல போறதோடையும் டிவில மூலமா நான் நிறைய அறிஞ்சுக்கிடலாம்.
ம். மாதா தொலைக்காட்சி என்னென்ன கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்லா டீட்டெயிலாக சொல்லணும்னா என்ன தூண்டி இருக்குது உங்களுக்கு? இதெல்லாம் கற்றுக்கலாம், இதெல்லாம் கற்றுக்கணும்னா தூண்டி இருக்குன்னு கேட்குறேன்.
என் குழந்தைகளுக்கு வந்து நம்ம கண்ணான கண்களை நல்ல நிகழ்ச்சி பாட்டு படிக்கிறது, நற்செய்தியை சொல்லணும் அப்படின்னு சொல்ற ஆர்வம் அவங்களுக்கு அதிகமா வந்துருக்கு. இதை பார்த்து மாதா தொலைக்காட்சியை பார்த்தா உங்க அம்மா அந்த இதோட நம்பரை நம்ம சேவ் பண்ணி நம்மளும் பாட்டு படிச்சு இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த உந்துதல் சக்தி மாதா தொலைக்காட்சி மூலமா தான் கிடைச்சிச்சு.
ம்
நானும் மாதா தொலைக்காட்சி டெய்லி பார்ப்பேன். அந்த காலையில வணக்கம் இதுல மருத்துவ இதெல்லாம் பத்தி சொல்லுவாங்க, அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்திருக்கேன். அதனால எங்களுக்கு நிறைய இது மாதா தொலைக்காட்சி மூலம் நன்மைகள் நிறைய இருக்கு.
ம். மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நேயர்களுக்கு என்ன சொல்றேன்னா, கோயிலுக்கு போக முடியாம நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து மாதா தொலைக்காட்சியை பார்த்தா நம்மளோட கடவுளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கலாம், நிறைய நற்கருணை ஆசீர்வாதம் நல்லா தாராளமா கிடைக்கும்.
ம். ஓகே, ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
எந்த ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன் தேவா பதில் தாருமே, எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே உம்மை நான் நாடி வந்தேன், எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன் தேவா பதில் தாருமே.
அருமை அருமை. ரொம்ப அழகாக மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க இப்ப இருக்கு பாட்டெலாம். ஆ,
டெய்லி காலையில சாயங்காலம் 6 மணிக்கு ஜெபம் சொல்லுவோம். அப்போ பிள்ளைங்கள் நல்லா இந்த பாட்டெல்லாம் என் பொண்ணு கண்ணானா கண்ணு எல்லாம் படிச்சிருக்கா.
Very good, very good. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை, உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய உழைப்பை, உங்கள் குடும்பத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளை எல்லாம் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை ஆண்டவர் அருள்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து வழிநடத்துவாராக. உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் உயர்த்திடுவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ thank you, ரொம்ப மகிழ்ச்சி.
Thanks father.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thanks. ஆ
நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். Thank you, thank you, thank you.
ஆ சரி, thanks.
Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரி பிரதீபா கூத்தங்குழியிலிருந்து பேசினாங்க. ரொம்ப வெளிப்படையாக பட்டு பட்டு பட்டுன்னு டக்கு டக்கு டக்குன்னு அழகாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். ரொம்பவே நல்லா உற்சாகமாக பதிலளித்தார்கள். அவங்க சொன்னாங்க, ஆர்வம் மாதா தொலைக்காட்சியை பார்ப்பதே அப்படின்னாங்க. அந்த ஆர்வத்தோடே தன்னுடைய கருத்துக்களை எல்லாம், பேரார்வத்தோடே தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டார்கள். ஸோ சிறப்பு சகோதரி, வாழ்த்துக்கள், நன்றிகள், கடவுளின் ஆசீர். இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நம்ம நல்லா விசாரிக்கலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
ஃபாதர், நாங்க நலமா இருக்கோம் ஃபாதர்.
நாங்க நல்லா ஃபாதர், நீங்க நல்லங்களா ஃபாதர்?
நீங்க நலமா ஃபாதர்?
நல்லா இருக்கிறோம்.
Thank you father.
உங்களை சந்திக்க ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது.
மாதா
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் Philip Joseph father.
Okay.
Father, என்னுடைய பேர் வந்து ஜோசபின் உபகாரம் மேரிங்க ஃபாதர். நாங்க ஊட்டி லவ்டேல் சென்ட் ஆண்டனிஸ் பங்கு சேர்ந்தவங்க ஃபாதர்.
ஓகே, உங்களுடைய வீட்டில் இருக்கவங்க பேர்லாம் சொல்லுங்கள்.
ஃபாதர், எங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க ஃபாதர்.
ம்.
மூத்த பையன் பேரு பாஸ்கல் ஜெய்சீலன் சக்கரவர்த்திங்க ஃபாதர். அவர் எம்ஏ முடிச்சுட்டு தெர்மல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அவர் பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க ஃபாதர். அவருக்கு ஒரு பையன் இருக்காங்க ஃபாதர். செகண்ட் சன் பேர் வந்து நோவா ஆண்டனி டேனியல் ஃபாதர். அவர் வந்து இது மேத்ஸ் PhD முடிச்சுட்டு இப்போ வந்து கிரைஸ்ட் the king காலேஜ்ல மேத்ஸ் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஃபாதர். எங்க கூட வயசான அம்மா இருக்காங்க ஃபாதர்.
ஓகே
ரொம்பவே 94 ஆச்சுங்க ஃபாதர்.
ஓகே,
அவங்க படுத்துட்டு இருக்காங்க ஃபாதர்.
சரி சரி சரி.
இதான் எங்க ஃபேமிலிங்க ஃபாதர்.
madhatv அப்படின்னு நினச்ச உடனே உங்கள் மனசில் ஒரே வரியில் வரணும்னா என்னன்னு சொல்லணும்னு சொல்லுவீங்க?
ஃபாதர், உலகத்துக்கு madhatv வந்து holy university divine library father.
Wow, holy university divine library. ரொம்ப அழகாக யோசிச்சிருக்கிறீங்க. ஏன் உங்களுக்கு அப்படி சொல்லணும்னு தோணுச்சு?
இல்லை, நான் மரியன் ஸ்டடிக்கெல்லாம் வந்த டைம்ல சாமியார் அப்படி பேசும்போது திடீர்னு எனக்கு அந்த வார்த்தை வந்து சாமி எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கிறது இது ஒன்றில் தான் சாமி தெரிஞ்சுக்க முடியும்.
மேலும் வந்து மாதா டிவிங்க ஃபாதர் எல்லாருக்குமே வீட்டுல வந்து மனமகிழ்ச்சியை, உலக அனைத்து மக்களுக்கும் ஃபாதர் மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஒரு தேவ இறைவனுடைய பிரசன்னத்தையும் உருவாக்கி கொடுக்குதுங்க ஃபாதர்.
சொல்லுங்க.
மேலும் வந்து மாதா டிவி வந்து வீட்டுல நாங்க காலையில ஆன் பண்ணி வைக்கும்போது எங்களுக்கு அந்த இடத்துல ஒரு இறை பிரசன்னத்தை நாங்க உணர்றோம் ஃபாதர்.
ஓகே,
மன மகிழ்ச்சியை நாங்க கவலையெல்லாம் மறந்து, எங்களுடைய துன்பத்தை எல்லாம் மறந்து, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது எல்லாத்தையும் மறந்து அந்த மாதா டிவி பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு பொக்கிஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இருக்குதுங்க ஃபாதர்.
ரொம்ப சிறப்பு.
சேசன சாமி ஆரம்ப காலத்துல மாதா 3 பேர் இருந்த காலத்து, திருக்குடும்பம் இருந்த காலத்துல இருந்த நேரடி நிகழ்வுகளே எங்களுக்கு கொடுக்குறீங்க சாமி.
ஓகே, உங்களுக்கு ரொம்ப நீங்கள் சொன்ன இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் எந்தெந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு துணையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் திருப்பலி ஃபாதர், திருப்பலி.
ம்.
அப்புறம் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் அதாவது எங்களுக்கு தெரியாததை தெரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சதை வந்து மறந்ததை திருப்பி ஞாபகப்படுத்திக்கிறோம் சாமி.
மேலும் ஃபாதர், காலையில நாங்க காலையில வந்து டிவி ஆன் பண்ண உடனே மார்னிங் 6 o'clock on பண்ணிடுவோம் ஃபாதர். அதுல நாங்க வந்து காலை
திருப்பலி, கடவுள் வணக்கம்.
காலை ஆமாங்க ஃபாதர். அதுல இருந்து எங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஃபாதர் நாங்க நைட்டு வந்து இந்த குட் நைட் டாக் வரைக்கும் ஃபாதர் என்னென்ன பார்க்க முடியுமோ எல்லா திருப்பலியிலிருந்து நாங்க இந்த இது 3 மணிக்கு வந்து இறை இரக்கத்தின் ஜபம், ஜபமாலை, அப்புறமா வந்து எல்லா ப்ரோக்ராமும் ஃபாதர் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குமோ பார்க்குவோம் ஃபாதர். எங்க அம்மா வந்து ரொம்ப வயசானவங்க ஃபாதர். அவங்க திருப்பலி முன்னால ரொம்ப அதிகமா பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு சர்ச்சுக்கு போக முடியாத ஒரு நிலைமைங்க ஃபாதர். அதனால திருப்பலி வச்சுட்டு அவங்கள சேர் போட்டு உட்கார வைக்கவும் அவங்க ரொம்ப சந்தோஷமா அதை பார்த்து ஜெபமாலை சொல்லிட்டு இருப்பாங்க ஃபாதர்.
மாதா டிவினால என்னென்ன விஷயங்கள் நம்ம கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மாதா டிவி மூலியமா எங்களுக்கு வந்து வீட்டுல ஒரு நல்ல ஒரு சமாதானத்தோடவும் பிறர் சிநேகத்தோடவும் ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும், மேலும் ஃபாதர் நல்ல ஒரு கிறிஸ்தவ ஒழுக்கத்தையும் எங்களுக்கு மாதா டிவி எங்களுக்கு கற்றுக் கொடுக்குதுங்க ஃபாதர். எல்லா ஒரு திருச்சபையினுடைய ஒழுக்கத்தை அனைத்தையும் நாங்க கத்துக்கிறோம் ஃபாதர் மாதா டிவி மூலியமாங்க ஃபாதர்.
ஓகே,
இது ஒரு டோட்டலாவே ஒரு பொக்கிஷன் தான் நாங்க சொல்லுவோங்க ஃபாதர் எங்களுக்கு.
சிறப்பு. ம். ஓகே, மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஃபாதர், நேயர்களுக்கு நாங்க என்ன சொல்ல விரும்புறோம்னு சொன்னா, மாதா டிவியை அனைவரும் வந்து எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ சண்டேஸ்ல அந்த டைம்ல எல்லாம் மாதா டிவி வச்சு பாருங்க. பார்க்கும்போது நம்ம பிள்ளைகளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஒற்றுமையும் ஒரு சமாதானத்தையும் ஒரு குடும்பத்துல வந்து ஒரு ஐக்கியத்தையும் மாதா டிவி எங்களுக்கு நம்மளுக்கு கொடுக்குதுங்க ஃபாதர். அதை தான் நான் எல்லாத்துக்கும் சொல்றேன் ஃபாதர். டைம் கிடைக்கும் மற்ற டிவி எல்லாம் மற்ற சேனல்லாம் பாக்குறத விட மாதா டிவியை நம்ம வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் தேவ பிரசன்னத்தையும் அந்த வீட்டுல நம்மளுக்கு உருவாக்கி தருதுங்க ஃபாதர். நம்ம நிறைய வந்து கற்றுக்கொள்ள முடியாதவையெல்லாம் நம்மளுக்கு இந்த பைபிள் வசனங்களை பத்தி நம்மளுக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதா டிவி மூலியமா நம்ம அறிஞ்சுக்கிறோம் ஃபாதர். அந்த நாலேஜ் நம்மளுக்கு கிடைக்குதுங்க ஃபாதர்.
ரொம்ப அருமை, ரொம்ப அழகாக பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிகள், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா.
தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே வழி தாரும் உலகாளும் தாயே தாரும்
சிறப்பு, சிறப்பு, அருமை, அருமை. ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி சாமி.
நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்தது, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. நன்றிகளும் கூட.
சரி சாமி,
உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம்.
ஃபாதர், இந்த அருமையான இந்த வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த மாதா டிவிக்கும் தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நாங்கள் தெரிவிக்கிறோம் ஃபாதர்.
ஜெபங்களையும் ஒப்பு கொடுக்கணும் சாமி.
மேன்மேலும் இந்த மாதா டிவியுடைய ஊழியம் இன்னும் வளர்ச்சி அடையணும். இன்னும் வந்து எல்லாவற்றிலும் எல்லாருக்குமே ஊழியக்காரங்க அத்தனை பேருக்கும் நல்ல உடல் சுகத்தையும் நல்ல எல்லா விதமான பொருளுதவியும் செய்ய இறைவனை எப்பொழுதும் நான் எங்க குடும்ப ஜெபத்துல பிரார்த்திக்கிறோம் ஃபாதர்.
சிறப்புமா.
Thank you so much.
ஒரு ஜெபம் சொல்லுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நல்ல உடல்நலத்தையும் ஆன்ம பலத்தையும் வழங்குவாராக.
சரிங்க ஃபாதர்.
தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து வழிநடத்துவாராக. நம்பிக்கையில் உங்களை இன்னும் சிறப்பாக ஆண்டவர் தொடர்ந்து வளர்த்தெடுத்து இன்னும் அதிகம் அதிகமாக உங்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்கி உங்களை பாதுகாப்பாராக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். So thank you, thank you, thank you.
மரியே வாழ்.
நன்றி சாமி.
மரியே வாழ்க. Thank you, thank you. நன்றி.
சரிங்க father. Thank you so much.
மரியே வாழ்க. Thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, ஊட்டியிலிருந்து ஐயா பிலிப் ஜோசப், அம்மா ஜோஸ்பின் உபகாரமேரி பேசினாங்க. ரொம்பவே தெளிவாக தங்களுடைய கருத்துக்களை அருமையாக பதிவு செய்தார்கள். மாதா தொலைக்காட்சியை எந்த அளவிற்கு நேசிக்கிறார்கள் என்பதையும் தங்களுடைய கருத்துக்களின் வழியாகவே பகிர்ந்து கொண்டார்கள். ரொம்ப நன்றி, அருமை. உங்களுடைய பாசத்திற்கும் உங்களுடைய அன்பான பகிர்தலுக்கும். இன்றைக்கி எல்லாருமே ரொம்ப கருத்துக்களை நல்லா சொன்னீங்க. மாதா தொலைக்காட்சியின் வழியாக பெற்றுக்கொண்ட அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது, உற்சாகமாகவும் இருந்தது. ரொம்ப நன்றி. உங்கள் அனைவருக்கும் கடவுளின் ஆசீர் எப்பொழுதும். சரிங்களா? சரி, இப்போது நிகழ்ச்சியில் நம்ம அடுத்ததாக இறை வார்த்தையை நாம் மனப்பாடம் செய்து கொள்ளலாம். சரிங்களா? இன்றைக்கி நாள் திருப்பலியில் நாம் என்ன இறை வார்த்தையை கேட்டு தெரிந்து கொண்டோம்? நற்செய்தியில் திருப்பலிக்கெல்லாம் போனீங்களா? யோவான் நற்செய்தி அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 1 முதல் 11 வரை. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்மணி, அந்த ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கி நம்ம வாசிக்க கேட்டோம் இல்லையா? அதில் ரொம்ப அருமையானது என்ன அப்படின்னா, இயேசுவினுடைய அந்த வார்த்தை சிந்திக்க தியானிக்க தூண்டிய வார்த்தை. யோவான் நற்செய்தி அதிகாரம் 8 இறைவார்த்தை 7. அப்போ இயேசு சொல்கிறார் இல்லையா, அவரை குற்றம் சாட்டணும், எப்படியாவது குற்றம் சுமத்தணும்னு ஒரு ஐடியா பார்க்குறாங்க. இயேசு சொல்கிறார், அந்த பெண்மணியை நிறுத்தி கேட்கும்போது அவர் சொல்கிறார், இயேசு என்ன சொல்கிறார், அதுதான் மனப்பாடம் செய்ய போகிறோம். நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்கள். உங்களுள் பாவம் இல்லாதவர், உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும், இப்பெண் மேல் கல் எறியட்டும். இல்லைங்களா? ரொம்ப முக்கியம். நான் முதல்ல எப்படி இருக்கிறேன் அப்படின்னு செல்ஃப் அனாலிசிஸ், சுய பரிசோதனை நாம் செய்து பார்க்கணும். அடுத்தவர்களை குறை கூறுவதற்கு முன்பாக, அடுத்தவர்களை குற்றப்படுத்துவதற்கு முன்பாக நாம் எப்படி வாழ்கிறோம் என்று சுய பரிசோதனை செய்யணும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தைகள் வழியாக சொன்னது மட்டுமல்ல, செய்தும் காட்டுகிறார். எல்லாரும் அமைதியாக போயிட்டாங்க இல்லைங்களா? கடைசியில் நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் அப்படின்னு ஆண்டவர் இயேசு சொல்கிறார். பார்த்தீங்களா? இயேசுவே நான் தீர்ப்பளிக்கலை அப்படின்னு சொல்கிறார். அவரே இருக்காருன்னா நம்ம யாருங்க சொல்லுங்கள்? நம்ம ஏன் அடுத்தவர்களை தீர்ப்பளிக்க வேண்டும்? அந்த பண்பிலிருந்து விலகி நிற்கணும். சரிங்களா? அருமையான செய்தியை இன்று இறைவார்த்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. கற்றுக்கொண்டோம், வாழ்வாக்குவோம். அப்புறம் திருச்சபை என்னும் ஆவணத்தில் 107வது பக்கத்துலேருந்து நான் கேள்வியை கேட்டேன், பதிலை சொன்னேன், தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்றைக்கி என்ன கேள்வி உங்களுக்காக நான் கேட்கப் போகிறேன், அதுதான் இப்போ உங்களுக்கான கேள்வியை நான் சொல்ல போகிறேன். அந்த கேள்வியை குறிச்சிக்கோங்க. அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறத அடுத்த நிகழ்ச்சிக்குள்ளே எனக்கு அனுப்பி வைங்க. சரிங்களா? என்ன கேள்வி? ரொம்ப எளிதான கேள்வி இந்த வாரம். இறை மக்கள் குலம் எவ்வாறு கூட்டி சேர்க்கப்பட்டது? இறை மக்கள் குலம் எவ்வாறு கூட்டி சேர்க்கப்பட்டது? இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்தில் வாஸ்து பாருங்கள். இதற்கான பதிலை கண்டுபிடிச்சி நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதோ இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு எழுதி அனுப்புங்க. 7358080807, 73580800807. இந்த நம்பரை குறிச்சிட்டிங்களா? இந்த நம்பருக்கு தான், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தான் இந்த கேள்விக்கான, இப்போ நான் கேட்ட கேள்விக்கான பதிலை நீங்கள் எழுதி அனுப்பணும். மேற்கொண்டு நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும், நலமா ஃபாதர்னு டெக்ஸ்ட் பண்ணி உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை இதே அலைபேசி எண்ணுக்கு வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும். நான் அதை பார்க்குறேன், அதை குறித்து வச்சுக்கிறேன். நானே உங்களை அடுத்த வாரம் அழைக்கிறேன், உங்களோட இன்னும் நிறையா பேசுகிறேன். சரிங்களா? மாதா தொலைக்காட்சி நமது தொலைக்காட்சி, அது நம்முடைய பெருமை, அதனை தாங்குவது நம்முடைய கடமை. அதற்கு நாம் நன்கொடைகளை கொடுக்கும் பொழுது மாதா ட்ரஸ்ட் என்ற பெயரிலே ரசீது பெற்றுக்கொள்ள வேண்டியது, அதை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டியது நம்முடைய உரிமை. சரிங்களா? இதையும் நீங்கள் என்ன பண்ணணும்? தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டும், குறித்து வைத்துக்கொள்ள வேண்டும், பிறருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். நம்முடைய மாதா தொலைக்காட்சிக்காக ஒவ்வொரு மறை மாவட்டங்களிலும் பணியாற்றக்கூடிய நம்முடைய கலை தொடர்பகங்களையும் நாம் பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதனுடைய வளர்ச்சி பணியில் துணை நிற்கணும். சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். இன்னும் நிறைய பேரோட பேசலாம், நிறைய கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மாதா தொலைக்காட்சியின் வளர்ச்சி பாதையில் நாம் துணை நிற்கலாம். சரிங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்து நம்மை காத்து வழிநடத்துவாராக. குறிப்பாக 10ஆம் வகுப்பு தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கு ஆண்டவர் ஞானத்தை அருள்வாராக, தைரியத்தை கொடுப்பாராக, ஞாபக சக்தியை கொடுப்பாராக, உடனிருந்து அவர்களை வழிநடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. மீண்டும் அடுத்த வாரம் பார்க்கலாம், பேசலாம். பாய்.
ஊடக வழி இல்லம் நோக்கி.